மலையாளம் டே ஒன் ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட எப்படி பேசிக்கா பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பெயர் தனசேகர் எந்த பெயர் நானு என்னோடய ஊர் தென்காசி எந்த ஸ்தலம் தென்காசி ஆன நீங்கள் நல்லா இருக்கீங்களா நீங்கள் சுகமாயிட்டே இருக்கணும் நீங்கள் சாப்பிட்டாச்சா நீங்கள் ஆகாரம் கழிச்சோம் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா நடை வீட்டில் எல்லாருக்கும் சுகாணோ இப்போ இந்த கண்டிநியூ டாப்பிக்கு எந்த பேர் தனசேகரனா எந்த ஸ்தலம் தெங்காசியான யான் சுகாய்டிக்கு சுகாணோன் ஆகாரம் கழிச்சோ நீ ஆகாரம் கழிச்சோ நாம் நாளைக்கு பார்க்கலாம் நமக்கு நாளை காணாம் உங்களை பார்த்த மாதிரி இருக்குது நீங்களை கண்டது போல ஓர்மையுண்டு இதான இன்னத்த டாபிக் இது பேசிக் பேசிக்காய்டுள்ள சம்பவங்களான நீங்களுக்கு இனி அடுத்த வீடியோவில் என் ஃபுல்லாய்ட்டுள்ள டீட்டெயில்ஸ் ஏன் பண்ணி தரா ஈ வீடியோ நீங்களுக்கு இஷ்டப்பட்டால் லைக் ஃபாலோ செய்யுங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க வேறு உங்களுக்கு எந்த மாதிரி டாபிக் எதுவும் வேணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்